பல கிறிஸ்தவர்கள் ஜெபத்தை ரொம்ப நம்புறாங்க, உபவாசத்தை நம்புகிறாங்க, பொருத்தனையை நம்புறாங்க, அது மட்டுமல்ல தேவ ஊழியர்களை நம்புறாங்க, காணிக்கையை நம்புறாங்க. இந்த நம்பிக்கைகள் அவர்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வரும் என்று அவர் நம்புகிறார்கள். ஏதாவது ஒரு கஷ்டம், கவலை, பிரச்சனை, நெருக்கடி, தேவை அந்த மாதிரி வரவில்லை, ஜெபத்தை அவர்கள் அதிகமாக நம்புறாங்க. உபவாசம் இருந்து ஜெபித்தா அற்புதமாக காரியம் நடக்கும்னு நம்புறாங்க. அது மட்டும் இல்லை, ஜெப கூட்டங்களும் அதிகமாக நம்புறாங்க. அந்த ஜெப கூட்டத்துக்கு போனால் கர்த்தர் கிரியை செய்வார் நம்புறாங்க. தேவ ஊழியர்கள், வரம்பெற்ற ஊழியர்கள் அவங்களும் நம்புறாங்க. இப்போ என்ன பார்க்குறோன்னா, ஜெபத்தை நம்புறாங்க, உபவாசத்தை நம்புறாங்க, பொருத்தனை நம்புகிறாங்க, காணிக்கையை நம்புகிறாங்க, ஜெபக்கூட்டங்கள் நம்புகிறாங்க, ஜெபக்கூட்டம் நடத்துகிற தலைவர்களையும் நம்புறாங்க. இவர்களுடைய இந்த நம்பிக்கைகள் அவர்களுக்கு ஒரு பெரிய நல்ல விளைவுகளை ஏற்படுத்தும் என்று நம்புகிறாங்க. ஆனால் தேவனை நம்பவில்லை. ஏதாவது ஒரு பிரச்சனை, கஷ்டம் வந்தால் ஜெபத்தின் மூலமாக, உபவாசத்தின் மூலமாக, பொருத்தனையின் மூலமாக, ஜெபக்கூட்டத்தின் மூலமாக, தேவ ஊழியக்காரர்கள் மூலமாக ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படி நம்புகிறவர்கள் யாரை நம்பவில்லை? எல்லாவற்றுக்கும் மூல காரணமாக இருக்கிற தேவனை நம்பவில்லை. இந்த மாதிரி நான் சொல்லி கொண்டிருக்கும் பொழுது உங்களுக்கே ஒரு பெரிய கேள்வி வரும், என்ன பிரதர் சொல்கிறீங்க, ஜெபத்தை நம்புகிறாங்கன்னா என்ன அர்த்தம்? தேவனை நம்புகிறதுனால தானே ஜெபத்தை நம்புகிறாங்க, தேவனை நம்புகிறதுனால தானே உபவாசத்தை நம்புகிறாங்க, தேவனை நம்புகிறதுனால தானே ஜெப கூட்டத்தை நம்புகிறாங்க, தேவனை நம்புகிறதுனால தானே காணிக்கையை நம்புகிறாங்க. அப்போது அவங்க வந்து எல்லாத்தையும் நம்புகிறாங்க, ஆனால் தேவனை நம்பலை அப்படி சொல்வது எந்த விதத்தில் நியாயமாக இருக்கும் அப்படி நீங்கள் கேட்குறதுக்கு நிறைய நியாயம் இருக்குது. ஆனால் நீங்கள் ஒரு உண்மையை புரிந்து கொள்ளணும். தேவனை நம்புவதென்றால் என்ன? தேவன் ஒருவர் இருக்கிறார் என்று மட்டும் நம்புவதா? தேவன் வல்லவர் என்று மட்டும் நம்புவதா? தேவன் நல்லவர் என்று மட்டும் நம்புவதா? தேவன் அற்புதம் செய்கிறார் என்று மட்டும் நம்புவதா? தேவனை நம்புவதென்றால் அவருடைய வார்த்தையை நம்புவது. தேவனை நம்புகிறேன், ஆனால் அவருடைய வார்த்தையை நான் நம்பவில்லை என்றால் அது என்ன வார்த்தையை நம்பல? ஆ, நமக்கு பிரச்சனைகளிலிருந்து தீர்வு வேணும், நெருக்கடிகளிலிருந்து ஒரு விடுதலை வேணும், கஷ்டங்கள் போகணும், நல்லது நடக்கணும், ஆசீர்வாதமாக ஏதாவது நடக்கணும். இந்த மாதிரி ஆசைப்படுகிற பொழுது நாம் ஜெபத்தை நம்புகிறோம், உபவாசத்தை நம்புகிறோம், ஜெபக்கூட்டத்தை நம்புகிறோம், தேவ ஊழியர்களை நம்புகிறோம். ஆனால் தேவனுடைய வார்த்தைகளை நம்புகிறோமா? நம்புகிறோம் பிரதர், தேவனுடைய வார்த்தைகளை நாங்கள் நம்புகிறோம், அதனால தான் நாங்கள் ஜெபம் பண்ணுறோம், உபவாசம் இருக்கிறோம். அப்படி அல்ல. ஆசீர்வாதங்கள் தொடர்பாக தேவன் என்ன வார்த்தை சொல்லியிருக்கிறார்?
இன்றைக்கு நம்ம ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்றால், இன்னும் ஒரு நன்மையை பெற வேண்டும் என்றால், இன்றைக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்வு ஏற்பட வேண்டும் என்றால், ஒரு வியாதி விலக வேண்டும் என்றால், அதற்கு ஜெபத்தை, உபவாசத்தை, காணிக்கையை, பொருத்தனையை நம்புகிறோம். இதெல்லாம் நமக்கு நல்லதுதான். ஆனால் இவைகளுமே நம்பிக்கை வைக்கிற நாம் அது தொடர்பாக தேவனுடைய வார்த்தை என்ன? தேவனிடத்திலிருந்து நமக்கு ஒரு நன்மை கிடைக்கணும்னா அந்த நன்மை யார் பெற முடியும்? தேவனுடைய பிள்ளைகள் தான் பெற முடியும். அப்போ நாம் ஜெபத்தை நம்புகிறத விட, உபவாசத்தை நம்புகிறத விட, நாம் ஜெபக்கூட்டத்தை நம்புகிறத விட, தேவ ஊழியர்கள் நம்புகிறத விட, ஆசீர்வாதங்கள் தொடர்பாக தேவன் என்ன சொல்லி இருக்கிறார் அதை நம்பணும். எப்படி ஆசீர்வாதம் இருக்கிறது? கிறிஸ்துவுக்குள் தான் ஆசீர்வாதம் இருக்கு. அந்த கிறிஸ்துவிடத்தெல்லாம் நம்ம வர வேணும். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள் நம்ம ஆண்டவர் சொன்னார். நாம் என்ன பண்ணுறோம்? உபவாச கூட்டம், ஜெப கூட்டம், தேவ ஊழியக்காரங்கள், ஜெப திட்டங்கள், இவைகளை அதிகமாக நம்புகிறோம். காணிக்கை கொடுத்தா கர்த்தர் கிரியை செய்வார் நினைக்கிறோம். ஆனால் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு தேவனுடைய வார்த்தைகள் மூலமாக நமக்கு காண்பிக்கப்படுகிற வழி என்னவென்றால், நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்து அவரிடத்தில் வர வேண்டும். ஏனென்றால் ரோமர் எட்டு பதினைந்து சொல்ல, அப்பா பிதாவை என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தினாவே. அப்போ அப்பா பிதா கூப்பிட்டு ஆசீர்வாதங்களை பெறுவதற்கான வழியை வேதம் காண்பிக்கிற பொழுது நாம் ஜெபத்தை மட்டும் நம்புறதில்லை, உபவாசத்தை மட்டும் நம்புறதில்லை, காணிக்கை நம்புறதில்லை, ஊழியக்கார நம்புறதில்லை. ஆண்டவர் இந்த வார்த்தையின் மூலமாக நம்ம எந்த அனுபவத்தை கொடுக்க விரும்புகிறோம் அந்த அனுபவத்தை நம்பணும். ரோமர் எட்டு பதினைந்து என்ன சொல்கிறது? பிள்ளைகளானால் சுதந்திரமாமா. அப்போ நாம வார்த்தையின்படி பிள்ளைகளாக இருக்கிறோமா? பிள்ளைகளாக இருந்தால் பிள்ளைகள் என்ற உறவோடு ஆண்டவர்கிட்ட கேட்கிறோமா? அப்போ நமக்கும் தேவனுக்கு ஒரு தனிப்பட்ட உறவு வேணும். இப்போ ஜெபக்கூட்டங்களுக்கு மக்கள் முந்நூறு கிலோமீட்டர் நானூறு கிலோமீட்டர் போகிறாங்க. ஆனால் வேதம் என்ன சொல்கிறது? என்னிடத்தில் வா என்று சொல்லுகிறது. தேவன் என்னிடத்தில் வா என்று சொல்லுகிறார். அப்புறம் அவரிடத்தில் வருவதற்கு தூரம் எவ்வளவு? தூரமே இல்லை, நோ டிஸ்டன்ஸ். அவர் நமக்கு தடவியாலும் கண்டுபிடிக்கத்தக்க விதமாக அருகாமல் இருக்கிறார். அப்போ நாம் இந்த தேவனை அண்டிக்கொண்டு பிள்ளை என்கிற உரிமையோடு சிலது விட்டுவிட்டு நாம் ஜெபக்கூட்டங்களை நோக்கி ஓடுகிறோம். அப்போ என்ன அர்த்தம்? ஜெபத்தின் மேல் நம்பிக்கை இருக்குது, ஜெபக்கூட்டத்தின் மேல் நம்பி இருக்கிறது, தேவன் மேல் நம்பிக்கை இல்லை. அது எப்படி நம்பிக்கை இல்லைன்னு சொல்கிறோம்? அது தொடர்பாக தேவன் எந்த வார்த்தையை கொடுத்து அந்த வார்த்தையை நாம் நம்பவில்லையே. யோவான் பதினைந்தாம் அத்தியாயத்தினுடைய ஏழாம் வசனம் சொல்கிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும் இருந்தால் அப்பொழுது நீங்கள் கேட்டுக்கொள்வது அது உங்களுக்கு செய்யப்படும். இதான வசனம் சொல்லுது. அப்போ நாம தேவனோடு ஒரு இணைப்புள்ளவர்களாக, ஐக்கியம் உள்ளவர்களாக, உறவுள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்னைக்கு இந்த வேதாகம வழியை மக்கள் விட்டுவிட்டு, இல்லை இல்லை நான் ஜெப கூட்டத்தில் போய் தான் ஆசீர்வாதம் பெறுவேன், இல்லை இல்லை நான் அதிகமாக ஜெபம் பண்ணி தான் ஆசீர்வாதம் பெறுவேன், அதிகமாக நான் உபவாசம் இருந்து ஆசீர்வாதம் பெறுவேன். ஆனால் நமக்கு இப்பொழுது முதலாக தேவை என்ன? ஜெபம் பண்ணலாம், உபவாசம் தவறு கிடையாது, அவசியம் செய்யணும். ஆனால் அந்த ஆண்டுடைய வார்த்தை என்ன சொல்கிறது? நாம் அவரிலும் அவர் நம்மிலும் இணைந்திருக்க வேண்டும். இந்த அனுபவத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இதை நம்ம விசுவாசிக்க வேண்டும். இதனை விசுவாசித்து வருவதுதான் தேவனை நம்புவது.
நாம் ஆசீர்வதிக்கப்படுவதற்கு தேவையாக தேவன் வைத்திருக்கிற ஆவிக்குரிய வழிகளெல்லாம் விட்டுவிட்டு, அந்த ஊழியக்கார்ட்ட போனால் எனக்கு அற்புதம் நடக்கும், இந்த ஜெபக்கூட்டத்துக்கு போனால் எனக்கு அதிசயம் நடக்கும், அதிகமான கொஞ்ச நேரம் ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர் வேலை செய்வார், நான் உபவாசம் இருந்தால் கர்த்தர் உதவி செய்வார், நான் காணிக்கை கொடுத்தா உதவி செய்வார்னா, தேவன் ஆசீர்வதிக்கப்படுவது தொடர்பாக அவர் வைத்திருக்கிற வழியை நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கவில்லையே. நமக்கும் தேவனுக்கும் தனிப்பட்ட உறவு வேணும். அந்த உறவின் வாயிலாகத்தான் ஆசீர்வாதம் வருகிறது. நீங்கள் பல நூறு மைல்கள் தூரத்தை சென்று ஒரு ஜெப கூட்டத்தில் கலந்து கொள்ளல, ஒரு ஊழியக்காரத்தில் போய் க பேசுவதில்லை. உங்களுக்கு அருகாமையில் இருக்கிற ஆண்டவரத்தில் பேசினா அது ஆண்டவரை நம்புவது. மற்றபடி நம்ம ஆண்டவர் எல்லாரும் தான் நம்புகிறோம். ஆனால் ஜெபத்தை கேட்கிற ஆண்டவரை மட்டும் நம்புவதில்லை, உபவாசத்தை பார்க்கிற ஆண்டவர் நம்புவதில்லை, ஜெப கூட்டத்தில் போனால் ஜெபம் கேட்பார்னு சொல்கிற ஆண்டவர் நம்புவதில்லை. முதலாவது ஆசீர்வதிக்கப்படுவது தொடர்பாக தேவன் நமக்கு காண்பித்த வழி என்ன? அவருடைய பிள்ளைகளாக நாம் மாற வேண்டும். மறுபிறப்பின் அனுபவம் பெற்று, மனம் திரும்பின் அனுபவம் பெற்று, ரட்சிப்பின் அனுபவம் பெற்று பிள்ளைகளாக வேண்டும். பிள்ளைகளானால் சுதந்திரவாளிகள். நமக்கு அந்த உரிமை இருக்கிற அடிப்படையில் கலாத்தியர் நான்காம் அத்தியாயம் ஒன்றாம் வசனம் ஏழாம் வசனம் வரையிலும் சொல்லப்பட்ட வசனங்கள் அடிப்படையில் நாம் நேரடியாக கேட்க வேண்டும். இந்த விசுவாசம் நமக்கு வரணும். இதுதான் தேவனை நம்புவது. நம்மை பிள்ளைகளாக அழைத்தவருக்கு நாம் பிள்ளைகளாக மாறி கேட்கும்பொழுது நிச்சயமாக தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். இல்லை என்றால் நாம் ஜெபத்தை நம்புவோம், உபவாசத்தை நம்புவோம், ஜெப கூட்டத்தை நம்புவோம், ஊழியக்கார நம்புவோம், தேவனை நம்பினவர்களாக காணப்பட மாட்டோம். அதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் வந்து அவர் ஜெபத்தை ஆ ஜெபத்தை நம்பணும். எந்த அடிப்படையில்? தேவனுக்கும் நமக்கும் ஒரு தனிப்பட்ட உறவு இருக்கிறது. அந்த உறவின் பின்னணியில், அந்த அடிப்படையில் உறவு வந்து விட்டால் என்ன? நாம் ஏன் வந்து ஏதோ ஒரு ஜெப கூட்டத்தில் போய் தான் நன்மை பெற முடியும் நம்புகிறோம், ஏதோ ஒரு உபவாச கூட்டத்தில் போய் தான் நம்பி நன்மை பெற முடியும் நம்புகிறோம். உறவு வந்து விட்டதல்லவா? அந்த உறவை சார்ந்து கேட்கணும். அதான் விசுவாசம். நான் பிள்ளை, எனக்கு உரிமை இருக்கிறது, நான் பெற்றுக்கொள்வேன். இதைத்தான் தேவனை நம்புவதாக தேவன் எடுத்துக்கொள்வார். தேவனை நம்பினால் தேவன் நம்முடைய நன்மைக்காக ஏற்படுத்தி வைத்திருக்கிற வசனங்களை வார்த்தையை நம்பணும். அந்த வார்த்தைக்கு தான் முதலிடம் கொடுக்கணும். எங்கேயோ நம்ம ஒரு இடத்துல போகிற அந்த போதகர் சொல்வார், இப்பொழுது இங்கே இன்றைக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்ய. அதே அல்ல, எனக்கு ஆசீர்வாதத்தை தருவதற்கு தேவன் வேதத்தில் எனக்கு இந்த வழியை காட்டியிருக்கிறார். இந்த வழியே அல்ல, புத்திர சுவிகார வழி. அந்த வழியில் போவோம், ஆசீர்வதிக்கப்படும். கர்த்தர் நிச்சயம் நம்மை ஆசீர்வதிப்பார்.